இதெல்லாம் அக்ஷயாக்கு தெரியாது. நாங்க லோ ஹிப் பேண்ட் போட்டிருக்கிறதும் மண்டைக்கு கலர் அடிச்சிருக்கிறது மட்டும்தான் தெரியும். நீங்க எங்க நாடு ஏழை நாடா? இரண்டாயிரத்தி எட்டு உலகமே பொருளாதார நெருக்கடியில சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்தியாவை அழகா அந்த பொருளாதார சரிவுல இருந்து மீட்டெடுத்தாரே ஒரு படைப்பாளி. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? இந்தியாவிற்காக நான் ஒரு சிறிய செயலை செய்தால் கூட அது மிகப்பெரிய சேவையாக நூத்தி இருபது கோடி மக்களுக்கு நன்மை அடையும்னா அதை நான் செஞ்சே தீர்வேன்னு சொன்னாருங்க யா ரகுராம் ராஜன்ற ஒரு மாபெரும் படைப்பாளி. அவருடைய படைப்பாற்றல் தான் இன்னைக்கு இந்தியாவிய பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கு. ஓவியம், காவியம், எழுத்து, கதை, இயக்கம், சாதனை, விளையாட்டு, விருது, அரசியல், ஆட்சி, மொழி, புரட்சி, ஏன் ஒரு படைப்பாளியினுடைய ஒரு சொல், ஒரு செயல் கூட ஒட்டுமொத்த மனிதர் குலத்தையே புரட்டி போடும் என்று சொன்னால் அத்தகைய படைப்பாற்றல் தாயா இனி வருங்காலத்துல தேவைப்படும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். வாழ்க வளமுடன்.
பேச்சை எப்படி வேணாலும் பேசலாம். ஒரு நாள் நான் ஒரு கடைக்கு சென்றேன். அந்த கடையில் அழகான பொம்மைகள் இருந்தன. ஒவ்வொன்றும் ஒரு நிறத்தில் இருந்தது. இது சாதாரண இன்ஃபர்மேஷன். இதையே நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்க. நான் ஒரு கடைக்கு போனேன், அழகழகான பொம்மை நிறைய இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலரு, சிவப்பு கலரு, பச்சை கலரு, மஞ்சள் கலரு. நான் முதல்ல சொன்னது நல்லா இருந்துச்சா? ரெண்டாவது சொன்னது நல்லா இருந்துச்சா? ரெண்டாவதுக்கு கை தட்டுறது யார் யார்? ஒன்றாவது இல்லை. அப்போ இரண்டாவது முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு பேச்சாருடைய முக அசைவுகள் பேச்சை இரண்டு மடங்கு வெற்றிக்கு அழைத்து செல்லும். அந்த முக அசைவுகளோடு பேசிய நாகநந்தினி.